உள்ள உடையோட இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட சிங்களவர்கள்
வெட்கமில்லாமல் வந்து நிற்கிறீர்கள். எங்களுக்கு மக்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும்.
இந்த சட்டவிரோத கட்டுமானங்களுக்குள்ள பல்வேறுபட்ட கட்டிடங்கள் இருக்குது.
வந்து இப்படி இருந்து ஆர்ப்பாட்டம் பண்ண சொல்லி இல்லை.
தமிழர் நிலத்தை இந்த அனுரா அரசும் சுவீகரிக்கிறது என்பது
என்ன சாபங்கள் என்ன?
தான் திறந்து வைக்கப்படக்கூடிய அந்த இடம். உள்ளுக்கு ஒரு சட்டவிரோத கட்டடம் ஒன்றை கட்டி இன்றைய நாளில் சத்தம் சந்தடி இல்லாம திறந்து வைக்கிற
விலங்கை காட்டி விலங்கை காட்டி
நாங்கள் போய் வந்த களைப்பு மாறுறதுக்கிடையிலேயே இப்படி ஒரு அநீதியான செயலை திருப்பி அவங்க செய்கிறன்றது.
உள்ள உடையோட இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட சிங்களவர்கள் இந்த தையிட்டி விகாரைக்குள்ள நேற்று ராவே கொண்டு வரப்பட்டிருக்கிறோம். இன்னும் கொஞ்சம் பேர் திட்டம் திட்டமாக போய் கொண்டிருக்கிறோம். இராணுவம், போலீசார், இந்த அரசினுடைய அத்தனை விதமான படைகளோடு சேர்த்து இன்றைய நாளில் இன்னும் ஒரு விஷயம், தமிழர் நிலத்தை இந்த அனுரா அரசும் சுவீகரிக்கிறது என்பதற்கு மிக தெளிவான செய்தியாக சொல்லப்படுது. கடந்த வாரம் நாங்கள் ஒரு செய்தி சொல்லியிருந்தோம் பாருங்க, எத்தனை காவல்துறையினுடைய வாகனங்கள், அதை விட உள்ளுக்கு நிறைய பேருந்துகள் ஆகல் இருக்கணும். என்ன நடக்குதுன்னு சொன்னா, இந்த மக்கள் இந்த வீதிக்கரையில இருந்து இந்த தையிட்டி விகாரை காணி, அது சட்டவிரோதமான கட்டிடம், தங்கட காணி தங்களுக்கு தரணும்ன்றதுக்காக தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறோம். அப்படி போராடிக்கல உள்ளுக்கு ஒரு சட்டவிரோத கட்டடம் ஒன்றை கட்டி இன்றைய நாளில் சத்தம் சந்தடி இல்லாமல் திறந்து வைக்கிற ஒரு நிகழ்வு தான் இடம்பெறுகிறது. யாருக்குமே அறிவிக்கலை. இது சம்பந்தமாக கடந்த வருஷம் மே மாதம் ஊடகங்கள்ல, குறிப்பாக பத்திரிகைகளில் செய்தி வெளியாக இருந்தது. அப்ப இப்பவும் இருக்கக்கூடிய பதில் அரசாங்க அதிபர் சொன்னவர், தாம்பை நேர பார்த்தினால் உள்ளுக்கு ஒரு விதமான சட்டவிரோத கட்டுமானங்களே கிடையாதுன்னு சொல்லி. ஆனால் அந்த சட்டவிரோத கட்டுமானங்கள் இன்றைய நாளில் திறந்து வைக்கப்படுகிறது. தொடர்ச்சியாக இப்படியான வாகனங்கள் தான் முழுமையாக இந்த பகுதி பூராக பயணித்துக் கொண்டிருக்கிறது என்பதுதான் மிக முக்கியமான விஷயம். இந்த அரச வாகனங்கள் எல்லாம் பயன்படுத்தப்படாது, இந்த பணம் எல்லாம் சேமிக்கப்படும் என்று சொல்லி எந்தவித காரணமும் இல்லாமல், நீதிமன்ற தடை கூட இல்லாமல் இவர்கள் தொடர்ந்து இந்த பக்கத்தால் வந்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் மிக முக்கியமான விஷயமாக இருக்கிறது. அது மாத்திரமல்ல, மக்கள் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தொடர்ச்சியான போராட்டங்கள் ஈடுபடுகிறார்கள். இன்றைய நாளில் என்ன நடக்குது அப்படின்றத வந்து இந்த காணொலியில் பதிவு செய்ய. சட்டவிரோத கட்டிடமாக குறிப்பிடப்படும் திஸ்ஸ விகாரையினுடைய விவகாரம் அனுர அரசு தமிழ் மக்களுடைய முதுகில் குத்தி இருக்கிறது என்று சொன்னால், புதிய கட்டிடம் ஒன்று இன்றைய நாளிலே திறந்து வைக்கப்பட இருக்கிறது. கொழும்பிலிருந்து பல்வேறுபட்டவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். இராணுவ கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது. மக்கள் எதிர்ப்பு போராட்டத்துக்கு முடிவு ஒன்றை எடுத்து இன்றைய நாளில் அதை மேற்கொள்கிறார்கள். ஸ்ரீலங்காவினுடைய நாடாளுமன்றத்திலும் வெளியிலும் பல்வேறு சர்ச்சைகளை தோற்றுவித்திருக்கக்கூடிய சட்டவிரோத கட்டுமானமான தையிட்டி திஸ்ஸ விகாரை பகுதியிலே இராணுவத்தினுடைய முழு முயற்சியோடு மற்றும் ஒரு சட்டவிரோத கட்டிடம் இன்று காலை திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. திஸ்ஸ விகாரை பகுதியிலே கள ஆய்வுகளை மேற்கொண்டு பிரச்சனைகளை நிவர்த்தி செய்யப்படும் என்று சொல்லி பௌத்த சாசன அமைச்சர் சுனில் செனவி அறிவித்திருந்திருக்கக்கூடிய நிலையிலே அங்கு அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய மற்றைய சட்டவிரோத கட்டிடம் இன்று திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இது பெரும் அதிருப்தி ஒன்றை ஏற்படுத்தி இருக்கிறது.
தையிட்டியை பொறுத்தவரையில திஸ்ஸ விகாரைக்கு மேலதிகமாக இந்த பகுதியில மிக மிக ரகசியமான முறையில வேறு சில சட்டவிரோத கட்டடங்கள் அமைக்கப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. அதில் ஒன்றுதான் இராணுவத்தினருடைய பணி மும்முரமாக ஈடுபடுத்தப்பட்டதனுடைய அடிப்படையிலே இந்த தகவல் கடந்த வருடம் மே மாதம் அளவிலே ஊடகங்களிலே வெளிப்படுத்தப்பட்டிருந்தது. அது தொடர்பிலான புகைப்படங்களும் பத்திரிகைகளிலே வெளியாகி இருந்தது. இதுக்கு அப்போதைய மா மாவட்ட செயலாளர் பதிலாக இருந்திருக்கக்கூடியவர் தற்போதைய மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய மருதலிங்கம் பிரதீபன் வந்து மறுப்பு தெரிவித்திருந்தார். தான் சம்பவ இடத்தை பார்வையிட்டதாகவும் அவ்வாறான சட்டவிரோத கட்டிடங்கள் எதுவுமே இல்லை என்றும் அவர் குறிப்பிட்டிருந்தார். ஆனால் அது வந்து வெளியே தெரிய வந்திருக்கக்கூடிய சந்தர்ப்பமாக இது அமைந்திருக்கிறது. இராணுவத்தால் அமைக்கப்பட்டு வந்திருக்கக்கூடிய சட்டவிரோத பௌத்த ஆக்கிரமிப்பு கட்டிடங்களை இன்று மத வழிபாடுகளுக்கு பின்னர் கையளிக்கப்பட்டிருக்கிறது. இந்த கட்டிடங்கள் பிக்குகள் தங்குவதற்குரிய மடாலயமாக இருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தையிட்டியினுடைய திஸ்ஸ விகாரையினுடைய விகார விவகாரம் மிகவும் பாரதூரமானது. தமிழ் மக்களுடைய காணிகள் இங்கு ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறது என்பதை மறுப்பதற்கில்லை. இவ்வாறு அமைச்சர் சந்திரசேகரன் அண்மையிலே வெளிப்படையாக ஏற்றுக்கொண்டிருந்தார். அது மாத்திரமல்ல, தையிட்டியில வந்து மூன்று திஸ்ஸ விகாரைகள் இருக்கிறது. இவை தொடர்பிலே ஆழமான பரிசீலனைகள் முன்னெடுக்கப்படும். உரிய கள ஆய்வின் பின்னர் பிரச்சனைகளுக்கு சுமூகமான தீர்வு வழங்கப்படும் என்று சொல்லி பௌத்த சாசன அமைச்சர் சுனில் செனவியும் தெரிவித்திருந்தார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மக்களுடைய காணிகள் மக்களுக்குத்தான் வழங்கப்படும் அப்படி என்ற வாக்குறுதியையும் கொடுத்திருந்தார். இவ்வாறு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து இந்த திஸ்ஸ விகாரைக்கு மேலதிகமாக வேறு சில கட்டிடங்கள் அங்கு திறக்கப்படுகிறது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினுடைய கையாலாகாத தன்மையைத்தான் இது வெளிப்படுத்தி நிற்பதாக பல்வேறுபட்ட விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகிறது. புதிதாக அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த கட்டிடத்தை தடுத்து நிறுத்துவதற்கு திராணியற்றக்கூடிய இந்த அரசாங்கம் எவ்வாறு திஸ்ஸ விகாரை அப்புறப்படுத்தி மக்களுடைய காணிகளை மக்களுக்கு உரியதாக்கும் என்ற கேள்விகளும் இப்போது மிக பலமாக வெளித்தெரிய ஆரம்பித்திருக்கிறது. தையிட்டி விகாரைக்கு திரும்பக்கூடிய அந்த பகுதியிலிருந்து கொஞ்சம் முன்னோக்கி வந்தால் இந்த ஒழுங்கைக்கு வரலாம். இதில் வந்து ஒரு நாகதம்பிரான் கோயில் இருக்குது. இந்த கோவில் பிறப்பிப்பதற்கோ அல்லது கோவில் வீதிக்கு முன்பாகவே வந்து இந்த தகரங்களால் வந்து வேலியெல்லாம் அமைச்சு அதுக்கு அங்கால வந்து அந்த விகாரைக்குரிய கட்டுமானங்கள்லாம் இருக்குது. நிறைய பேருந்துகள் ஆட்களை ஏற்கனவே கொண்டு வந்து இறக்கப்பட்டிருக்கணும். தான் அந்த நாகதம்பிரானுக்குரிய கோவில். காணி உரிமையாளர்கள் வீதியிலிருந்து போராடி கொண்டிருக்கக்கூடிய சமகாலத்தில் உள்ளுக்கு நிறைய ஏற்பாடுகள் பேருந்திலிருந்து கொண்டு இறக்கப்பட்டது முதல் கொண்டு அந்த தற்காலிக பந்தல் அமைக்கப்பட்டு இந்த திறப்பு நிகழ்வு செய்வதற்கு வெவ்வேறுபட்ட ஏற்பாடுகள்லாம் நடந்து கொண்டு இருக்குது.
இந்த சட்டவிரோத கட்டுமானங்களுக்குள்ள பல்வேறுபட்ட கட்டிடங்கள் இருக்குது. அது இவ்வளோ பிரம்மாண்டமாக பெரிய அளவில் கட்டப்பட்டிருக்குன்னு இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கு. நிறைய பேர், நான் அப்போ காட்டின இடம் இதுதான் திறந்து வைக்கப்படக்கூடிய அந்த இடம். பாருங்கள் எவ்வளோ பேர் நிற்கணும்னு சொல்லி. அதை விட வந்து நிறைய அரச வளங்கள், நிறைய காவல்துறை வாகனங்கள்லாம் பயன்படுத்த தற்காலிக பந்தல்லாம் அமைக்கப்பட்டு நிறைய விதமான வேலைகள் அங்கே இடம்பெற்று கொண்டிருக்கிறது. இந்த இந்த இதெல்லாம் விகாரைக்கு பிறகு கட்டப்பட்ட ஒரு சட்டவிரோத கட்டுமானம். இதெல்லாம் அந்த அதனுடைய மரம் எல்லாம் வச்சு கட்டி கிடக்குது. நிறைய அரச வாகனங்கள் இந்த பக்கமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் எவ்வளோ நிற்குதுன்னு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அவ்வளவும் பயன்படுத்தப்பட்டு அவ்வளோ பேரும் கொண்டு வரப்பட்டிருக்கிறார்கள் இங்கே. அது குறிப்பாக விசேட அதிரடி படையினுடைய பாதுகாப்பில் கொண்டு வரப்பட்டிருக்கிறார் என்பதுதான் முக்கியமான விஷயம். இவ்வளவு காவல்துறை விசேட அதிரடி படையுடைய வாகனங்கள் இங்கே இருக்குன்னு பாருங்க, உள்ளே கொண்டு நிறுத்தப்பட்டிருக்கு. இவ்வளவு மக்களும் வெளியில இருந்து இந்த நிகழ்வுக்காக இந்த இடத்துக்கு கொண்டு வரப்பட்டவர்கள். இவ்வளோ பேரும் தான் கொண்டு வந்துக்கிறாங்க என்ன?
வேறு வேறு பிக்கு அந்த பௌத்த மகாசபைன்னு சொல்லி அவங்களும் வந்து
ஆ ஆ ஆ இன்னும் இவ்வளோ வருஷம் கட்டி வச்சுருக்காங்க என்ன உள்ளுக்கு?
ம் அதுக்குள்ள ஒரு ஒரு பெரிய விகாரையும் கட்டிக்காங்க. என்ன விகாரையில் புத்தர் சிலை கட்டிக்காங்க அது இதுக்குள்ளே.
முதுகுலையோ? ஆ ஞாபகம் பிக்குவல் நிற்கணும் என்ன?
ம்
கும்பிடெல்லாம் போயிடும். அதுலேயே நடக்கணும் அந்த அதில் நேரம் கும்பிட போயிடும்.
எதுக்குள்ள வேறு
அதுக்கெல்லாம் விகாரம் இல்லை அடிச்சு இல்லை, அதுக்கு நேரம் ஒன்று கிஞ்சால கொடியெல்லாம் கட்டி கிடக்கு அதில் தானே என்ன?
இல்லை, அது நேர் அந்த சிவப்பு இங்கே இது அதான் அதை விகாரை. ம்
அதுதான் பெரிய விகாரம்.
வேறையில் வளமையாக போ போயாதனது தான் போராட்டம் செய்கிறாங்க. இன்றைக்கு வந்து ஒரு இந்த நேற்று நேற்றிரவு ஒரு தகவல் ஒன்று வந்தது. இதுக்குள்ள வந்து ஒரு பில்டிங் ஒன்று புதுசாக ஒரு பில்டிங் கட்டப்பட்டு அது இன்றைக்கு ஆரம்பிக்க அது திறப்பு விழா நடக்க போகுதுன்னு சொல்லி அந்த தகவல் அறிஞ்சு நாங்கள் விடிய பேப்பரை பார்க்கல. பேப்பரில் முதல் பக்கம் உதயன் பே பேப்பரில் முதல் பக்க தலையங்கமே அதான் வந்திருக்கு. அவங்க வந்து இந்த இதை வந்து கவனம் ஜிஏ வந்து மறுத்த சமயத்தில் ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி மூணாம் இருபத்தி நாலாம் ஆண்டு காலப்பகுதியில் வெளியிட்ட இந்த தகவல் வந்து உண்மையாகவே கட்டப்படுதுன்னு சொல்லி அவர் மறுத்திருந்ததுக்கு பிறகுதான் அந்த தகவலை வெளியிடப்பட்டது. அந்த அந்த கட்டிடம் தான் இன்றைக்கு திறக்கு திறந்து வைக்கப்பட்டிருக்குது. திறந்து வைக்கப்பட்டு நடந்து கொண்டிருக்குது. இதுக்கு வந்து வருகை தந்திருக்கணும். தென்பகுதியிலிருந்து பௌத்த மகாசபை என்ற வாகனம் அவன் வாகனம் முழுக்க போயிருக்குது. அதை விட பெரிய லக்ஸரி கார்கள் எல்லாம் வந்து போயிருக்கோம். ஒரு பக்கத்தால் நாங்கள் வந்து சமரச பேச்சுகள் அன்ற அரசாங்கத்தோட இதை விடுவிக்கிறதுக்கு கதைஞ்சு கொண்டு கதைச்சு கொண்டு கேட்கல. மறுபக்கத்தில் வந்து இவை இப்படி இன்னும் உள்ளுக்க பில்டிங்களை கட்டடங்களை கட்டி ஆக்கிரமிப்பு செய்கிறதுன்றது எந்த விதத்தில் இது தீர்வை தருமன்றது ஒரு துளி கூட நம்பிக்கை இல்லாத அளவு தான் கொண்டு வந்து விட்டுருக்கணும். கடந்த இருபதாம் தேதி கூட எங்களை கொழும்புக்கு அமைச்சு கொழும்புக்கு அழைச்சி சிங்கள ஊடகங்கள் மற்றது அமைச்சரை கூட சந்திச்சிருந்த நாங்கள். அமைச்சர் இதுக்கு சாதகமான முறை எட்டப்படுமன்ற ஒரு நம்பிக்கை தெரிவித்திருந்த தெரிவித்திருந்து ரெண்டு நாள் நாங்கள் போய் வந்த களைப்பு மாறுறதுக்கிடையிலேயே இப்படி ஒரு அநீதியான செயலை திருப்பி அவங்க செய்கிறன்றது எங்களுக்கு மேலும் மேலும் மன வருத்தமும் இதுக்கு ஒரு தீர்வு வராதோன்ற ஒரு ஏக்கமும் தான் இருக்கொழிய இந்த கவர்மெண்டில் நம்பிக்கைன்றது இழந்து கொண்டு தான் போகுது போக போக. மற்ற வந்து இப்போ எங்களுக்கு அந்த அமைச்சர் சொன்ன விஷயம் வந்து எங்களுக்கு இராணுவம் இராணுவத்தோட இது இது பழைய கவர்மெண்ட்டில் செய்யப்பட்ட விஷயங்கள், எங்கள் கவர்மெண்ட்டில் இதுக்குரிய தீர்வுகளை நாங்கள் எந்த இடத்துல விடப்பட்டதோ அதில் இருந்து நாங்கள் தீர்வுகளை முன்னெடுக்கிறதுக்கு நடவடிக்கை எடுக்கிறோம்ன்றதை இதை வந்து நாங்கள் கொடுத்த சில டாக்குமெண்ட்டுகளால் அதை வச்சு கொண்டே அவர் சொன்னார். அந்த டாக்குமெண்ட் என்னென்றா, பிரதேச சபையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தை அந்த நேரம் இருந்த தவிசாளர் அவர்கள் உடனடியாக ஜனாதிபதி செயலகத்துக்கு ஜனாதிபதிக்கு அனுப்பியிருந்தார். அதுக்குரிய லெட்டர் வந்து அவங்களை அனுப்பி ஒரு ஏழு நாளைக்கு பிறகு ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு பதிலை தான் அங்கிருந்து அவங்களை அனுப்பியிருக்காங்க. அந்த லெட்டர் வந்து பௌத்த ச பௌத்த ச மா என்னன்னு சொல்ல பௌத்த சாசன அமைச்சுக்கு வந்து அனுப்பி அதன் கொப்பியை வந்து பிரதேச சபைக்கும் அனுப்பியிருக்கணும். அதில் வந்து தெளிவாக கூறப்பட்டது சட்டவிரோதமாக கட்டப்படுற விகாரை தடுத்து நிறுத்தணும், அதுக்குரிய ஆய்வுகளை கள ஆய்வுகளை மேற்கொண்டு அதுக்குரிய அறிக்கைகளை வந்து குறிப்பிட்ட நாளுக்கிடையில் சப்மிட் பண்ண சொல்லி அனுப்பியிருக்கணும். அந்த அந்த லெட்டர் மட்டும் தான் எங்களுக்கு கிடைச்சி. அதுக்கு அப்புறம் என்ன நடவடிக்கைகள் நடந்தன்ற விஷயம் எங்களுக்கு தெரியல. அப்போ அந்த லெட்டரை நாங்கள் அவை கொடுத்த இடத்துல பௌத்த அமைச்சர் பௌத்த சாசன அமைச்சர் கொடுத்த இடத்துல நாங்கள் விடுபட்ட இடத்துல இருந்து நாங்கள் மீள ஆரம்பிப்போம். இது அநீதி உண்மையாகவே நிலை இணைக்கப்பட்டிருக்குது. மற்ற இது வந்து ரெண்டு மூன்று அமைச்சுகளோட சம்மந்தப்பட்டிருக்குது. காணி அமைச்சுக்கும் வந்து நாங்கள் இதை தெரியப்படுத்தியிருக்கோம். அந்த காணி அமைச்சு வந்து உறுதிப்படுத்தப்படுற நேரத்தில் அதுக்குரிய நடவடிக்கைகளை நாங்கள் மக்கள் சார்பாக மக்களுக்கு நீதி நீதி கிடைக்க கிடைக்கிற கிடைக்கிற வகையில் வந்து அதுக்குரிய தீர்வை கொடுப்போம்னு சொல்லி ஒரு நம்பிக்கையோடு நாங்கள் திரும்பி வந்து ரெண்டு நாள் கழியில ரெண்டு நாளைக்கு இடையில இதை வந்து இந்த பில்டிங்கை ஓப்பன் பண்ணுறதுன்றது எங்களுக்கு மிகுந்த மனவர்த்தத்தை தான் தந்திருக்கு ஒழிய இதில் இருந்த தீர்வு வருமன்றது எங்களுக்கு ஒரு ஒரு அளவு கூட நம்பிக்கை இல்லாமல் தான் போய் கொண்டிருக்குது. அதை விட இந்த கவர்மெண்ட் வந்து பா நான் நினைக்கிறேன் பா பாராளுமன்ற Election இல் Election இல் வென்றதுக்கு பிறகோ இல்லாட்டி ஜனாதிபதியாக தெரிவு செய்ததுக்கு பிறகு தெரியல, இங்கே இருக்கிற அமைப்பாளரும் அவரோட சேர்ந்த ஆட்களும் வந்து இந்த புத்த கோயில் இந்த பிக்கூட்டை போய் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி கேக் வெட்டி இருக்கணுமன்றது வந்து அப்படி கேக் வெட்டி கொண்டு ஒரு பக்கத்தில் கேக் வெட்டி ஒரு பக்கத்தால் சந்தோஷத்தை கொண்டாடுற அமைப்பு வந்து அரசாங்கம் வந்து எங்களுக்கு எப்படி தீர்வை தரப்போகுதுன்றது இன்னும் இன்னும் சம் சந்தேகத்தை தான் கொண்டுறது ஒழிய எங்களை நம்பிக்கையை இழக்க வைக்கிறது ஒழிய வேற ஒரு இது இதில் சொல்கிறது இல்லை. அவருக்கு தெரியாமல் சில விஷயங்கள் பௌத்த சாசன அமைச்சின்ற இதுகள் வந்து ஜனாதிபதிக்கு தெரியாமல் விடலாம். இப்போ ஜனாதிபதி வந்து பாதுகாப்பு அமைச்சு வந்து ஜனாதிபதி நகைக்கலான் இருக்குது. அப்போ இது வந்து ஒரு அப்ரூவல் இல்லாமல் கட்டப்பட்டன்றது முன்னுக்கு முன்னுக்கு அப்ரூவல் இல்லாமல் கட்டிட்டாங்க, தங்களுக்கு தெரியாம போன கவர்மெண்ட். அப்போ அப்ரூவல் இல்லாமல் கட்டப்பட்ட விகாரைகள் இன்னொரு கட்டிடத்தை கட்டி அதை வந்து பாதுகாப்பு அவங்களோட செலவினங்கள் அவைன்ற இதுகளை வச்சு அவங்களோட வாகனங்கள் அவைன்ற ஆட்களை வச்சு செய்கிறது தெரியலைன்றது கண்மூடித்தனமான கதை.
ජාතිවාදී police, පක්ෂවාදී police, විරෝධී පන්සලය, නීති විරෝධී පන්සලය, අපේ ඉඩම, අපේ ඉඩම, අපේ ඉඩම, අපේ ඉඩම, නීති විරෝධී පන්සලය, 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 අපේ ඉඩම, අපේ ඉඩම, අපේ ඉඩම, අපේ ඉඩම, නීති විරෝධී පන්සලය, නීති විරෝධී පන්සලය, නීති විරෝධී පන්සලය, නීති විරෝධී පන්සලය, අපේ ඉඩම, අපේ ඉඩම, අපේ ඉඩම, අපේ ඉඩම, ගෙන ගානුව, ගෙන ගානුව, සාව කරන්න, සාව කරන්න. Police අරාජකම්, පක්ෂවාදී police, පක්ෂවාදී police, ජාතිවාදී police, ජාතිවාදී police, පක්ෂවාදී police, ජාතිවාදී police, පක්ෂවාදී police, පක්ෂවාදී police, ජාතිවාදී police, ජාතිවාදී police, පක්ෂවාදී police, පක්ෂවාදී police, පක්ෂවාදී police, ජාතිවාදී police, ජාතිවාදී police, පක්ෂවාදී police, ජාතිවාදී police, ජාතිවාදී police, පක්ෂවාදී police, පක්ෂවාදී police, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு police அராஜகம், police அராஜகம், மினிமரு police, மினிமரு பூர்வ police, காவல்துறை காவலா, காவல்துறை காவலா, காவல்துறை காவலா.
முழுக்காயம் கொண்டு வரேன். இன்றைய திறப்பு நிகழ்வுக்கு வந்திருக்கக்கூடிய பிக்குகள்
சாவக்கரண்ண சாவக்கரண்ண பச்சவாதி போலே பச்சவாதி போலே අපේ ඉඩම අපේ ඉඩම අපේ ඉඩම නීති විරෝධී පන්සලය නීති විරෝධී පන්සලය නීති විරෝධී පන්සලය නීති විරෝධී පන්සලය ගෙනගානුව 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 අපිට ගෙනගානුව ගෙනගානුව සාව කරන්න සාව කරන්න පක්ෂවාදී police police අරාජකම් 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 පක්ෂවාදී police පක්ෂවාදී police police අරාජකම් police අරාජකම් police අරාජකම් police අරාජකම් police අරාජකම් ආයුධங்களுக்கு ජාතිවාදී police ජාතිවාදී police ජාතිවාදී police ජාතිවාදී police ජාතිවාදී
ජාතිවාදී police, ජාතිවාදී police, ජාතිවාදී police. මිනිමරු කවුදාව? මිනිමරු මිනිමරු කවුදාව? මිනිමරු කවුදාව? ජාතිවාදී police,
පක්ෂවාදී police පක්ෂවාදී police පක්ෂවාදී police. මිනි මරු කවුදාව? මිනි මරු කවුදාව? මිනි මරුවෝ මිනි මරුවෝ මිනි මරු කවුදාව? வெக்கம் இல்லாமல் வந்து நிற்கிறீர்கள். எங்களுக்கு மக்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டியது பாதுகாப்பு என்ன வெக்கமா கிடக்கு, வெக்கமா கிடக்கு. கேவலம் கட்ட காவல்துறை ஸ்ரீலங்கா மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது சட்டவிரோத வேலைக்கு காவல் கொடுக்குறீர்கள் என்ன?
சட்டவிரோத காணிக்கை இருக்கிற ஆமா ஆமா ஏன் ஏன் விரட்டுறீங்க என்ன? ஆற வர பையனாங்க செலவு அடிக்கிறாங்க. நாங்கள் நின்றா விடாது உங்களுக்கு. நீர் மோரமா நில்ல, நீர் ரோட்ல நிக்கலாம், நாங்கள் நிக்க கூடாது. நீர் அறியா நில்லும்.
இனவரி பிடித்த காவல்துறையை, இனவரி பிடித்த காவல்துறையை, இனவரி பிடித்த காவல்துறையை.
தையிட்டி மண், தையிட்டி மண்.
தமிழர் சொத்து, தமிழர் சொத்து.
சட்டவிரோத விகாரைக்கு அடிபணிய மாட்டோம், அடிபணிய மாட்டோம், அடிபணிய மாட்டோம்,
ஆயுதங்களுக்கு, ஆயுதங்களுக்கு, அடக்கு முறைக்கு, அடக்கு முறைக்கு, ஆயுதங்களுக்கு அடக்கு முறைக்கு. இந்த மண் இந்த மண் இந்த மண் இந்த மண்.
எங்களின் சொந்தமன், எங்களின் சொந்தமன், எங்களின் சொந்தமன், எங்களின் சொந்தமன்.
கையெட்டு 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 கையெட்டு.
தமிழர் சொத்து, தமிழர் சொத்து, தமிழர் சொத்து, தமிழர் சொத்து, தமிழர் தாயகம், தமிழர் தாயகம்.
அடக்கம் கலக்கம், அடக்கம் கலக்கம். தமிழன் என்று சொல்லடா, தமிழன் என்று சொல்லடா, தமிழன் என்று சொல்லடா.
தலை நிமிர்ந்து நில்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. கைவிலங்கை காட்டி, கைவிலங்கை காட்டி, கைவிலங்கை காட்டி.
அச்சுறுத்தாதே, அச்சுறுத்தாதே, அச்சுறுத்தாதே.
காவல்துறை அராஜகம், காவல்துறை அராஜகம்.
போலீஸா, போலீஸா, அச்சுறுத்தாதே, அச்சுறுத்தாதே.
கைவிலங்கை காட்டி, கைவிலங்கை காட்டி. பிக்குவை கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய்.
கைது செய், கைது செய். கைது செய்.
சட்டவிரோத பிக்குவை கைது செய். சட்டவிரோத விகாரியை, சட்டவிரோத விகாரியை, சட்டவிரோத விகாரியை, சட்டவிரோத விகாரியை. මිනිමර හමුදාව.
அப்படியேப்பா. ஆயுதங்களுக்கு,
மற்ற பக்கம் திருப்பி பிடிக்கும், கனவேற பிடிக்கலாம் ஒரே நேரத்தில்.
ஆயுதங்களுக்கு அடக்கு முறைக்கு, அடக்கு முறைக்கு, ஆயுதங்களுக்கு, ஆயுதங்களுக்கு, ஆயுதங்களுக்கு அடக்கு முறைக்கு.
அடிபணிய மாட்டோம், அடிபணிய மாட்டோம்.
நீதி விரோதி பன்சலைய, நீதி விரோதி பன்சலைய, நீதி விரோதி பன்சலைய, நீதி விரோதி பன்சலைய. அப்பே டமு, அப்பே டமு, அப்பே டமு, அப்பே டமு. நீதி மாறு, நீதி மாறு போலீசிய.
மாறு போலீஸ், மினிமரு போலீஸ், மினிமரு.
மினிமர மினிமர போலீசியர்,
அவர் நான் போறேன், நான் படக்காரன்.
சட்டவிரோத விகாரைக்கு என்ன என்ன
ஜாதிவாதி போலீசியர்,
மக்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டிய நக்கிய
ஜாதிவாதி போலீசியர்,
இந்த விலங்கை கொண்டு நிச்சா உண்ட உண்ட கையில ஒரு கடி வேண்டாம்.
போலீசியர், ஜாதிவாதி போலீசியர், ஜாதிவாதி போலீசியர், மீன் அடிமைகள், காவல்துறை அடிமைகள்.
என்ன என்ன நக்கு காவல்துறை நக்கு.
ஜாதிவாதி police.
என்ன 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 உஷாரியோ உஷாரிக்கு போ. என்ன
கட்டளை வந்து இப்படி இருந்து ஆர்ப்பாட்டம் பண்ண சொல்லி இல்லை.
எங்க எங்க கடலைய கொண்டா, கடலைய கொண்டா,
நீதிமன்ற நீதிமன்ற கட்டளை இன்றைக்கு எங்க இருக்கு?
கடலை இருக்கா?
நீதிமன்ற கட்டளை இன்றைக்கு எங்க இருக்கு நீதிமன்ற கட்டளை?
கடலை இருக்கா? கடலை இருக்கா? கடலை இருக்கா? கடலை கொண்டு வந்து வாசிங்க.
இங்க வாங்க, சொல்லிட்டு வாங்க சார். நீதிமன்ற கட்டளை எங்க கிடக்கு இங்க
நக்கி நக்கி
எங்கடக்கு மடிய மாதிரி மற்றாக்களை வெட்ட மாதிரி
இன்றைக்கு?
உங்களை மாதிரி அடிமைகளால தான் நாட்டில் இந்த
வெட்டப்படாது.
அப்படி நினைச்சு கொண்டா எம்எல்ஏ அதுல வந்து நின்றீங்க.
நிலைமை. போடுற சனத்திட்ட கப்பம்
ஆ?
வேண்டாம்.
பண்றது அடிமை,
நீதிமன்ற கட்டளை இங்க எங்க இருக்குன்னு காட்டிட்டு போங்க.
அடிமை அடிமை
அடிமைகள்.
இங்க வாங்க இருக்கா?
அடிமை
இங்க இருக்க ஓடி வாங்க,
அடிமை police,
அடிமை
திரும்பி வாங்க.
அவன் நோன்பு பிடிக்கணும். அப்துல்லா முஸ்லீம்.
நீதிமன்ற கட்டளை இருக்கான். அது அன்றைக்கு, இன்றைக்கு ஒரு கட்டளையும் இல்லை இங்க.
அடிமை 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 நக்கி நக்கி.
அடிமை police.
மினிமர மினிமர போலீசியர், மினிமர போலீசியர், மினிமர.